பரமேஷ்மங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் பரமேஷ்மங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் தண்டரை ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் வள்ளி முனுசாமி கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் கார்த்திகேயன், தண்டரை துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர் பொறுப்பு ஆனந்த்ராஜ், பரமேஷ்மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமலா கருணாநிதி, செம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். காவல்துறை, மருத்துவத்துறை, பொதுப்பணித்துறை, வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், அரசு அதிகாரிகள், இருபது துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் நாற்பது சேவைகள் மூலம் பொதுமக்களின் தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அரசு அதிகாரிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.